This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to பாட்டி வைத்தியம் YouTube channel. நம்ம வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளை ஒவ்வொரு வீடியோக்களாக பார்த்துட்டு வரோம். அந்த வீடியோவுடைய கண்டினியூட்டி தான் இந்த வீடியோ. வெள்ளை பூசணி, வெள்ளரி விதை, வெங்காயம், வெள்ளை மிளகு, பூண்டு, பனங்கற்கண்டு இவை அனைத்தையும் சாறு எடுத்து சாப்பிட மாதவிடாயின் போது வயிற்று வலி குறையும். வெற்றிலை, வெங்காயம், சீரகம், பூண்டு பல் இவைகளை அரைத்து வடிகட்டி சாப்பிட்டு வர மாதவிடாயின் போது வரும் தீராத வயிற்று வலி குறையும். ஆலம் விழுதை எருமை தயிரில் அரைத்து எலுமிச்சம்பழச்சாறு கலந்து கொடுக்க வயிற்றுக்கடுப்பு குறையும். அன்னாச்சி பழச்சாறை குடித்து வந்தால் வயிற்றுக்கடுப்பு குறையும். காய்ந்த நெல்லிக்காயை வாணலியில் இட்டு இளவறுப்பாக வறுத்து பொடி செய்து அதனுடன் கோழி முட்டையின் வெள்ளை கருவை சேர்த்து சாப்பிட்டால் வயிற்றுக்கடுப்பு குறையும். அரச இலை கொழுந்தை அரைத்து மோருடன் கலந்து பருகி வந்தால் வயிற்றுக்கடுப்பு குறையும். மாதுளம்பூவை கஷாயம் செய்து குடித்து வந்தால் வயிற்றுக்கடுப்பு குறையும். மாதுளைப்பழம், மோர் இவற்றில் மாதுளம்பழத்தின் தோலை கருக சுட்டு தூள் செய்து அதில் மோர் கலந்து குடிக்க வயிற்றுக்கடுப்பு குறையும். அரச இலை கொழுந்தை மோருடன் அரைத்து மோருடன் கலந்து குடிப்பதன் மூலம் வயிற்றுக்கடுப்பு குணமாகும். தொட்டாச்சினிங்கி இலையை நன்றாக அரைத்து தயிருடன் கலந்து குடித்தால் வயிற்றுக்கடுப்பு குணமாகும். தொட்டாச்சினிங்கி இலையை நன்றாக அரைத்து தயிருடன் கலந்து குடித்தால் வயிற்றுக்கடுப்பு குணமாகும். காலை வேளையில் வெந்தயத்தை வாயிலிட்டு மென்று பின் தயிரை குடித்து வர வயிற்றுக்கடுப்பு குணமாகும். மாதுளம்பூ கஷாயம் குடித்து வர வயிற்றுக்கடுப்பு குணமாகும். மோரில் அரச இலை கொழுந்தை அரைத்து மோரிலேயே குடித்து வர வயிற்றுக்கடுப்பு குணமாகும். தயிரில் தொட்டால் சினுங்கி இலைச்சாற்றை கலந்து குடித்து வர வயிற்றுக்கடுப்பு குணமாகும். 1 கிராம் அளவு மாந்தளிர் மாதுளை இலையை அரைத்து மோரில் கலந்து குடித்து வர இரத்த பேதி மற்றும் வயிற்றுக்கடுப்பு குணமாகும்.
மாமர வேர்பட்டையை சிதைத்து கசாயம் செய்து 3 வேளை சாப்பிட்டு வர வயிற்றுக்கடுப்பு மற்றும் பெரும்பாடு இவற்றுக்கு தீர்வு கிட்டும். சீரகப் பொடியை மோரில் கலந்து குடிக்க வயிற்றுக்கடுப்பு குறையும். தொட்டாச்சினுங்கி இலையை நன்றாக அரைத்து தயிருடன் கலந்து குடித்தால் வயிற்றுக்கடுப்பு குணமாகும். மாதுளம் பிஞ்சு, கீழாநெல்லி வேர், கொத்தமல்லி, சீரகம், சுக்கு ஆகியவற்றை துளசி சாறு அல்லது சூடு தண்ணீர் விட்டு அரைத்து காலை மாலை கழற்சிக்காய் அளவு சாப்பிட்டு வந்தால் வயிற்றுக்கடுப்பு குறையும். நீர்முள்ளி விதையை பொடி செய்து 1 கிராம் அளவு பாலில் கலந்து குடித்து வர மேகம் மற்றும் வயிற்றுப்போக்கு சரியாகும். மாதுளம்பழத்தை வேக வைத்து சாறு எடுத்து அதனுடன் தேனுடன் கலந்து அருந்தி வர வயிற்றுப்போக்கு குணமாகும். எலுமிச்சம்பழச்சாறில் சீரகத்தை ஊற வைத்து காய வைத்து மென்று சாப்பிட்டு வர குமட்டல் மற்றும் வயிற்றுப்போக்கு குணமாகும். ஓகே நண்பர்களே, இன்னும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்குண்டான தீர்வுகள் நிறைய இருக்குது. அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.